அக்ஷய குபேர வணக்கங்கள். I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. பல கோடி கடனையும் தீர்க்கக்கூடிய மிக உன்னதமான நேரம் பிப்ரவரி மாத மைத்திர முகூர்த்த நேரம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரகசிய குறிப்புகளாக இருக்கக்கூடிய அமைப்பு. இப்போ பஞ்சாங்கத்தில் நம்ம பார்த்தோம்னா 4 நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அதே மாதிரி சில நட்சத்திரங்களும் சில நாட்களும் மிக முக்கியமாக கடன்களை தீர்ப்பதற்கு மிக முக்கியமாக சொல்லப்படக்கூடியது. அதில் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாஹோரை, சனிக்கிழமை சனிஹோரை இதெல்லாம் ரொம்ப மிக முக்கியம். சதுர்த்தி, சதுர்தசி திதி, சுவாதி நட்சத்திரம், பூசா நட்சத்திரம், உத்திரட்டாதி, திருவாதிரை, சுவாதி, சதயம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடன்களை எல்லாம் நீக்குவதற்கு நல்ல நட்சத்திரமாக சொல்லப்படக்கூடியது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சனியினுடைய நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான ஒரு நட்சத்திரம்னு சொல்லி சொல்லலாம். தீர்க்க முடியாத கடனை வந்து தீர்க்கிறதுக்கு சனியோட நட்சத்திரம் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பூசா நட்சத்திரம், உத்திரட்டாதிலாம் எப்பயுமே வந்து ஒரு கடன் வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா திரும்ப வளரக்கூடாது அப்படின்னா, திரும்ப அந்த மாதிரி கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு போகக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக அந்த சனியினுடைய நட்சத்திரம் சனியோட நாட்களில் சனி ஹோரையில் பயன்படுத்துவதெல்லாம் கடனை கொண்டு போய் கொடுப்பதெல்லாம் ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக சொல்லப்படக்கூடியது. அந்த வகையில் இந்த பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய முதல் மைத்திர முகூர்த்த நேரம் வந்து இப்போ நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மைத்திர முகூர்த்த நேரம் கேலண்டர் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு வாரத்தில் அதுக்கு உண்டான டிஸ்பேட்ச் உண்டான டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக வந்து இந்த கடன் ஏன் வருது அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு இந்த நான் ஏற்கனவே முன்னாடி பதிவுகள்லாம் சொல்லியிருந்தேன். காலபுருஷ தத்துவப்படி பார்த்தீங்கன்னா அந்த 6ங்கிறது ருணரோக சத்துருஸ்தானமாக சொல்கிறோம், 6ங்கிறது சுக்கிரனாவும் சொல்லி சொல்கிறோம். அப்போது இந்த ருணரோக சத்துருஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. குரு இருக்கிற இடத்த எப்பவுமே வளர்க்கக்கூடிய அமைப்புன்னு அர்த்தம். இப்போ 6ல் உங்களுக்கு குரு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஏழையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஏழையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரி, எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, அந்த ருணரோக சத்துருஸ்தானத்தில் குரு வந்துட்டார் அப்படின்னாவே எந்த வகையில் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தையெல்லாம் வந்து ஒரு பதம் பார்த்துருவார். அதனால் இருக்கிறத வச்சு அப்படி நிதானமாக வண்டி ஓட்டிகிட்டு போயிடணும். நான் பெரிய லெவலில் ரிஸ்க் எடுக்கிறேன், திருப்பி திருப்பி நான் மோடுறேன், முட்டி மோதுறேன், நீங்கள் லேண்டை விற்றாலும் சரி, நீங்கள் விற்கலனாலும் சரி, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, நீங்கள் தொழில்னு எடுத்தாலும் சரி, வேலைன்னு எடுத்தாலும் சரி, அந்த கடனுங்கிறத வந்து எவ்வளோ போட்டாலும் அப்படியே திருப்பி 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 அது அடைக்க அடைக்க பதால மாதிரி போய்கிட்டே இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா காலம் பார்த்து முதலீடுகள் செய்யணும். லாபம் வரலான்னு பரவாயில்ல, லாபம் முதலீடுக்கு நஷ்டம் வரக்கூடாது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மூதாதையர்கள் பெருமக்கள்லாம் நமக்கு வந்து நமக்கு நல்ல முகூர்த்தங்களை கொடுத்துருக்காங்க. அதில் வந்து மிக முக்கியமானது மைத்திர முகூர்த்த நேரம்னு பேர். அஸ்வினி நட்சத்திரம் மேஷ லக்னமும் விருச்சிக லக்னமும் அனுஷ நட்சத்திரம்லாம் சேர்றது வந்து ரொம்ப விசேஷம். போன தடவை நம்ம கொடுத்துருந்தோம் அதை பற்றி. இந்த கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரம் எந்த அளவு முக்கியமோ அதே மாதிரி இந்த கடனை நிவர்த்தி பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்த வீரியார்ஜுன பெருமாள் என்று சொல்லப்படக்கூடிய கார்த்த வீரியார்ஜுன அமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா எந்திரமானது பதிக்கப்பட்டு கார்த்த வீரியார்ஜுன மூர்த்தியாக அருள்பாலிக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பக்கத்தில் சேங்காலிபுரத்தில் இருக்கு. இந்த கார்த்தவீரியார்ஜுன சந்திரம் இங்கே தான் இருக்குது. நீங்கள் போய் ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை குருவாரத்தில் குருவாரையில் போய் உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு 9 வாரம் ஒரு 5 வாரம் தொடர்ந்து அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய கடனையும் உடச்சி கொண்டு வந்துடலாம், மெல்ல மெல்ல கட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். ஏன்னா அது வந்து மும்மூர்த்தியோட அம்சமாக, தத்தாத்திரையோட அம்சமாக இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முதல் மைத்திர முகூர்த்த நேரம் வரக்கூடிய அமைப்பானது 4/2/2025 கடன் நிவர்த்தி செய்யக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர காலம் சொல்கிற, நோட் பண்ணிக்கோங்க. 4/2/2025 செவ்வாய்க்கிழமை வருவது ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டம். பொதுவாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் கடனை நிவர்த்தி பண்ணுறது நமக்கு எப்படி விசேஷமோ அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் வரக்கூடிய கடன்களை வந்து நம்ம ப்ராப்பரான அந்த நேரத்தில் வந்து கொடுக்க முடியலனா கூட எடுத்து வச்சுட்டோம்னா நல்லது. ஒரு ஒயிட் கலர் ஷீட்டில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 4 பக்கம் மஞ்சளை வச்சு அந்த கடன் தொகை, அவருடைய பேர் இதெல்லாம் எழுதி வச்சு அதை 4ஆக மடித்து அதில் ஒரு 100 ரூபாயோ 200 ரூபாயோ இந்த காலகட்டத்தில் என்னால் எவ்வளோ தான் எடுத்து வைக்க முடிஞ்சுது அப்படிங்கிற ஒரு மனசில் பிரார்த்தனை பண்ணிட்டு, குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு, முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பணத்தை எடுத்து வச்சு நீங்கள் இது பண்ணிக்கிடணும். பிரார்த்தனை பண்ணி எடுத்து வச்சுட்டதுக்கு அப்புறம் இந்த நேரத்தில் எடுத்து வைங்க. ஸோ 4/2/2025 நாளைக்கு செவ்வாய்க்கிழமை காலையில் 10:54 மணி முதல் 12:35 மணி வரை இந்த மைத்திர முகூர்த்த நேரமானது இருக்குது. ஸோ டைரெக்டாக கொண்டு போய் கேஷ் கொடுக்குறவங்க இந்த நேரத்தை பயன்படுத்துங்க. அப்படி இல்லை ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறவங்க ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். இல்லை பணம் கொடுக்க முடியல, பணம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த நேரத்தை பயன்படுத்தி அட்லீஸ்ட் ஒரு 50 ரூபாயாவது 100 ரூபாயாவது எடுத்து வச்சு அவங்க பேரில் சொல்லி எடுத்து வைங்க. தொடர்ந்து இதை கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. இதுதான் அங்கே விஷயம். ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து அந்த கேலண்டரை பிரிண்ட் பண்ணி நம்ம போடுறோம். ஸோ அந்த நேரத்தை தவற விடாதீங்க. மைத்திர முகூர்த்த நேரம் திரும்பி இன்னொரு தடவை ரிமைண்ட் பண்ணுறவங்களுக்கு 4/2/2025 செவ்வாய்க்கிழமை காலையில் 10:54 மணி முதல் 12:35 மணி வரை இந்த நேரம் இருக்குது. இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி நாளைக்கு வந்து ரதசப்தமி வேற இருக்குது. ரதசப்தமி வரும்பொழுது வந்து பார்த்திங்கும் பொழுது ரொம்ப மிக முக்கியமான ஒரு நாளாக சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பு. ரதசப்தமியை பற்றி பேசணும் அப்படின்னா இந்த வீடியோ பதிவு பத்தாது. அதனால் நாளைக்கு அடுத்த பதிவில் வேற ஒரு இதை பற்றி சிறப்பாக பேசுவோம். ரதசப்தமியில் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா 7 எருக்க நிலை, ஆண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் 7 இலை, அதே மாதிரி பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் 5 இலை. ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா எள்ளு கொஞ்சம் அரிசி இதெல்லாம் வச்சு தலையில் வச்சு ஸ்நானம் பண்ணிடணும், குளிச்சிடணும். அதே மாதிரி பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் மஞ்சள் அந்த எருக்க இலையை வந்து இங்கே ரெண்டு இங்கே ரெண்டு தலையில் வச்சுட்டு ஸ்நானம் பண்ணிவிடுங்க.
சூரியனை பிரார்த்தனை பண்ணிட்டு நாளைக்கு குளிச்சு முடித்த உடனே ஆதித்ய ஹிருதயத்தை போடுங்க. சூரிய பகவானை வழிபடுங்க. இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். தீராத கடன்களும் தீர நிச்சயமாக நல்ல மாற்றம் கிடைக்கும். ஒரு தடவை மைத்திர முகூர்த்த நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா டைம் கிடைக்கும்போது விழுப்புரம் பாண்டிச்சேரி ரூட்டில் இருக்கக்கூடிய சிங்கிரிக்குடி நரசிம்மர், பூவரசங்குப்பம் நரசிம்மர், பரிக்கல் நரசிம்மர் ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சனிக்கிழமை போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது உங்களுக்கு தீராத கடன்களையும் தீர்த்து கொடுக்கும். ஸோ அடுத்த பதிவில் வேறு நினைவு பற்றி சிறப்பாக பேசலாம். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.